அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. ஏவி சலம் தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு, கர்மவினை தீர வேண்டுமா? நமக்கு நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் கர்மாவை அடிப்படையாக கொண்டது. உங்களுக்கு நல்லது நடந்தாலும் கர்மா தான் காரணம், கெட்டது நடந்தாலும் கர்மா தான் காரணம். ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய தொழிலில் திடீர் நஷ்டம், மனக்கவலை, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கலை, பணம் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு உடல்நலம் பாதிப்பு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்கள் மனதை வாட்டிக்கொண்டே இருந்தால் அதற்கு காரணம் கர்மா. சரி, இந்த கர்ம வினை தீர்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம பிறந்ததே கர்மாவை அனுபவிக்கத்தான். இதையே தீர்க்கவெல்லாம் முடியாது. அந்த கர்ம வினையிலிருந்து கொஞ்சம் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். அதற்குண்டான ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. அதில் ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த கர்ம வினை தீர்வதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூல் சுற்றி, இப்போ இந்த நீங்கள் படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, கும்பம், கலச செம்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கலச செம்பு ஒன்று வேணும். அடுத்தது பச்சரிசி. இது வந்து முக்கியமாக ரேஷன் கடையில் வாங்கினது இருக்கக்கூடாது. இது நீங்கள் பணம் கொடுத்து கடையில் வாங்குங்க. அடுத்தது நவதானியம் ஒரு கால் கிலோ அளவுக்கு வாங்கிக்கிங்க. ஒன்பது ஒரு ரூபா காசு, வெற்றிலை பாக்கு, ஒரு தேங்காய். இந்த கலச செம்புக்கு நூல் சுற்றி இப்போ இந்த படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இதே போல் வச்சுக்கோங்க. முதல்ல வெற்றிலை பாக்க அந்த கலச செம்புக்குள்ளே வைங்க. அதன் மீது ஒன்பது ஒரு ரூபா காசை வைங்க. அடுத்தது நவதானியத்தை அதுக்குள்ளே போடணும். அதன் மீது பச்சரிசியை நிரப்ப வேண்டும். இந்த கலச செம்பின் மீது தேங்காயை வைத்து ஏழு மாவிலை வைக்க வேணும். இந்த கலச செம்பிற்கு மாலை அணிவித்து உங்களது பூஜை அறையில் வைத்து உங்களது இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணுங்க. என்ன பிரார்த்தனை பண்ணணும்னா, எனது கர்ம வினை தீர வேணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்யுங்க. தேங்காய் பழம் உடைத்து வைத்து தீப தூபம் காட்டி வழிபாடு செய்யணும். ஒன்பது நாட்கள் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்யணும். அதன் பிறகு இந்த கலச செம்பை உள்ள பொருட்களை வெளியே எடுத்து வாழைப்பழத்தில் பிசைந்து பசுமாட்டிற்கு கொடுத்துருங்க.
அந்த கலச செம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்பது ஒரு ரூபா நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு உங்கள் பூஜை அறையில் அது எப்பவுமே அங்கே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்ய கர்மவினை தீர ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை வளம் பெறும், நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம. மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். வி கிஷோர்ஜி, ஏவிச்சலம் தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம், சம்தாரியா நகர் இரண்டாவது வீதி, முருகன் சினிமாஸ் பின்புறம், அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூன்று. தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two என்ற தொலைபேசி எண்ணில் அழைத்து முன்பதிவு செய்து கொண்டு சந்திக்கவும்.